போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஜாஃபர் சாதிக்கின் கூட்டாளிகள் அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தில் அதிகரித்துள்ள போதைப்பொருள் கடத்தல் பள்ளி மாணவர்களை கூட விட்டு வைக்கவில்லை. போதைப் பொருட்களுக்கு எதிராக திமுக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறது. அதன் எதிரொலியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், போதைப்பொருள் கடத்துபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் காவல்துறை அதிகாரிகள் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று, போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பிடிபட்டால் அவர்களின் சொத்துக்களை தமிழக அரசு பறிமுதல் செய்யும் என்று குறிப்பிட்டிருந்தார். தமிழக முதல்வர் அறிவிப்பில் மிகப்பெரிய முரண்பாடு என்னவென்றால், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பிடிபட்டால் அவர்களின் சொத்துக்களை தமிழக அரசு பறிமுதல் செய்யும் என முதலமைச்சர் எச்சரித்திருந்த அதே காலகட்டத்தில் அவரது கட்சியான திமுகவின் நிர்வாகி ஒருவர் போதைப்பொருள் விற்பனை செய்து முறைகேடாக சம்பாதித்த பணத்தின் மூலம் செல்வந்தராக மாறியுள்ளார். இவர் சொன்ன உளவுத்துறையின் செயல்பாடுகளை சமீபத்திய போதைப்பொருள் கடத்தல் சம்பவம் கேள்விக்குறியாக்கியுள்ளது என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேலும் போதைப்பொருள் கடத்தல் என்பது நம் தேசத்தின் மீது நடத்தப்படும் போர் என்பதை மனதில் கொண்டு இந்த கடத்தலில் தொடர்புடையவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்றும் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.